கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் தயையும் சத்தியமும் பெருக கடவது. இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதற்கான நோக்கம், இந்த நாளில் உக்கிரானக்காரனை குறித்து கர்த்தர் நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்க அவர் போதுமான தேவனாய் அவர் இருக்கிறார். அப்ப உக்கிரானக்காரன் எப்படி இருக்கணும்? உக்கிரானக்காரன்னா என்ன அப்படின்னா, உக்கிரானக்காரன்னா ஒரு நிர்வாக அதிகாரின்னு அர்த்தம். ஒரு அலுவலகத்துல பணிபுரிகிற, அந்த அலுவலகத்துல இருக்கிற பணிபுரிகிற எல்லா ஜனங்களுக்கும் ஒரு மேலாளன், பார்வையிடுகிறவன், பார்வையாளன், அவங்கெல்லாம் சரியா பணிகளை செய்யறாங்களா இல்லையா, உண்மையா இருக்கிறாங்களா இல்லையாங்கிற ஒரு மேற்பார்வையாளன்னு கூட என்ன பண்ணலாம், உக்ரானக்காரனை சொல்லலாம். அப்ப கர்த்தர் ஒரு உக்ரானக்காரனை குறித்ததான ஒரு வெளிப்பாட்டை, ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் இந்த நாள்ல கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அப்ப கர்த்தர் என்ன குடும்பத்திற்கு ஒரு உக்கிரானக்காரனாக, ஒரு சமுதாயத்திற்கு ஒரு உக்கிரானக்காரனாக, அவருடைய சபைக்கு ஒரு உக்கிரானக்காரனாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். இந்த நாள்ல குடும்பத்துக்கு நான் எப்படி உக்கிரானக்காரனா இருக்க முடியும் அப்படின்னா, ஆமா, கடவுள் கொடுத்த குடும்பத்தை நேசிக்கிறவனாக, என் மனைவிக்கு நல்ல கணவனாக, என் பிள்ளைக்கு நல்ல தகப்பனாக, என் உறவுகளுக்கு நல்ல உறவின் முறையாக நான் இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். சமுதாயத்துல நான் எப்படி உக்கிரானாக, சமுதாயத்திற்கு நல்ல மனிதனாக, ஆமா, மனிதனாக நான் இருக்கணும்னு கர்த்தர் நான் உக்கிரானக்காரனாய் வைத்திருக்கிறார். எல்லா மனிதர்களும் பாவம் செய்யலாம். ஆனா பாவம் செய்யாம ஒரு மனுஷன் எப்படி வாழணும் சமுதாயத்துலன்னு என்ன ஒரு உக்கிரானக்காரனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். சபைக்கு என்னை உக்கிரானக்காரனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். எப்படின்னா, சபைக்கு என்னை கர்த்தர் அவருடைய சபைக்கு என்னை மெய்ப்பனாய் வைத்திருக்கிறார். மெய்ப்பன் என்பவன் ஆடுகளை சரியான பாதையில் நடத்த வேண்டும். அப்ப அந்த ஆடுகளை சரியான பாதையில நடத்தணும்னா அந்த மெய்ப்பனானவன் சரியான பாதையில் நிற்க வேண்டும். அப்ப ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் நம்மளை உக்கிரானக்காரனாக வைத்திருக்கிறாருங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. எப்படி எனக்கு என்னைய சபைக்கு மெய்ப்பனாய் உக்கிரானக்காரனாய் வைத்திருக்கிறாரோ, அப்படியே அது போலவே உங்களையும் கர்த்தர் அநேக காரியங்கள்ல, பொறுப்புகள்ல உங்களை ஒரு உக்கிரானக்காரனாய், நிர்வாக அதிகாரியாய், நிர்வகிக்கக்கூடிய நல்ல நிர்வாக அதிகாரியாய் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். அந்த உக்கிரானக்காரன் எப்படி இருக்கணுமா? உக்கிரானக்காரன், மேலும் உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமா. நீங்களும் நானும் உண்மை உள்ளவங்களா காணப்படும். நம்மளை பார்க்கிற ஜனங்க நம்மளை பார்க்கும் போது அவங்க நமக்குள்ள இருக்கிற உண்மையை அவங்க பார்க்கணும். அந்த உண்மை யார் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் உண்மையுள்ள தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் என்றென்றும் மாறாத தேவன். அவரை போலவே அவர் எப்படி எல்லாரையும் நேசிக்கிறாரோ அதே போல நாமும் மற்றவர்களை நேசிக்கணும். ரெண்டாவது, ஆண்டவர் என்ன எப்படி மெய்ப்பனாக உக்ரானக்காரனாக வைத்திருக்கிறாரோ அதே போல சபையில அநேகரை ஜெபத்துல, ஆமா, ஜெபத்திற்கு உக்கிரானக்காரியாய் உக்கிரானக்காரனாய் வைத்திருக்கிறார். அப்ப ஜெபத்துல இருக்கவங்கலாம் அந்த ஜெபத்துல எப்படி இருக்கிறாங்க, அவங்க அந்த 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 ஜெப அந்த ஆவி, அந்த ஜெப ஆவி அவங்க மேல இருக்கா, ஊற்றப்பட்டு இருக்கிறதா, ஜெபத்துல அவங்க சோர்ந்து போகாம இருக்கிறாங்களா, ஜெபத்துல அவங்க எப்படி கட்டப்பட்டிருக்கிறாங்க, எப்படி ஜெபிக்கிறாங்க, அந்த ஜெபத்திற்கு அவங்க எப்படி இம்பார்ட்டன்ட் பண்றாங்க அப்படிங்கிறத அந்த ஜெபத்துல அந்த ஜெபத்திற்கான அந்த உக்கிரானக்காரனாய் உக்கிரானக்காரியாய் வைத்திருக்கிறவங்களுக்கு அதுல அதிக பங்கு இருக்கு. அதே போல வாலிப பிள்ளைகளுக்கு எடுத்துங்க, வாலிப பிள்ளைகளுக்கு தலைவனா இருக்க வேண்டிய அந்த உக்கிரானக்காரனாய் கர்த்தர் அந்த நிர்வாக அந்த அதிகாரத்துல வைத்திருக்கிற அந்த உக்கிரானக்காரன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாலிப பிள்ளைகளுடைய வழி, அவங்களுடைய பாதை, அவங்க எப்பேற்பட்ட பாதையில போறாங்க, அவங்க சரியான பாதையில பயணிக்கிறாங்களா, அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கா, கட்டமைப்பு நல்லா இருக்கா, ஜெபிக்கிறாங்களா, ஜெபஜீவியம் இருக்கா, வேதம் வாசிக்கிறாங்களா, அதுல அவங்க அந்த மேற்பார்வையாளரா அவங்கள கவனிக்கிறதுல அந்த உக்கிரானக்காரன் அந்த துவத்துல உண்மையா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் கடவுளுடைய பணிஸ்தலங்கள் நடக்குது. புத்தூர்ல, ஆர்சி தெருவுல, அப்புறம் கௌத்தநாயகன்பட்டியில, சிட்டியூனிப்பட்டியில, மாத்தூர்ல, இந்த பகுதியில ஆண்டவருடைய பணித்தலங்கள் நடக்கிற அந்த இடத்துல ஆண்டவர் உக்கிரானக்காரனாய் குடும்பமாய் வைத்திருக்கிற பிள்ளைகளும் உணரணும். அங்க இருக்கிற ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக அந்த ஆத்துமாக்கள்லாம் எதை நம்புறாங்க, ஏன் கர்த்தரை நம்பல, அவங்களுடைய பலகீனம் என்ன, அதெல்லாம் உக்கிரானக்காரனாய் அந்தந்த பகுதியில இருக்கிற அந்த பிசாசின் கிரியைகள் என்ன, அவங்க எந்த தாக்கத்திற்கு கீழே இருக்கிறாங்க, எந்த பிசாசு அவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்கிறத கவனமா கவனிக்கக்கூடிய உக்கிரானக்காரனா இருக்கணும்னு கர்த்தர் விருப்பப்படுகிறார். இந்த நாள்ல உக்கிரானக்காரனாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னா, நீங்களும் நானும் உண்மை உள்ளவங்களா இருக்கணும். வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்துல அந்த ஸ்தானத்தை உணர்ந்தவங்களா நம்ம இருக்கணும்னு கர்த்தர் விருப்பப்படுகிறார். அது அப்படி உண்மை உள்ளவனாக காணப்படுவது நமக்கு அவசியமா. நம்மளை பார்க்கிற ஜனங்க நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையை அவங்க பார்க்கறாங்க அப்படின்னா அவங்களும் உண்மை உள்ளவர்களாய் மாற அவங்களுக்குள்ள அவங்க மனசாட்சி பேசும் பாருங்க. அப்ப இந்த நாள்ல நீங்களும் நானும் பிரசங்கம் பண்றதை காட்டிலும் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்துல உண்மை உள்ளவர்களா நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய உண்மைக்கான அந்த அந்த நிலையை கர்த்தர் அந்த நம்ம எதுல உக்கிரானக்காரனா உண்மை உள்ளவங்களா இருக்கிறோமோ அந்த காரியத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்துகிறவராய் அவர் இருக்கிறார். உங்களை என்னைய ஆண்டவர் பார்த்து சொல்றது, கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷன் இருக்கிறார். நீங்களும் நானும் ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்திலே கர்த்தர் கொண்டு வந்து வைத்திருக்கிறாருங்கிறத ஒரு நாளும் மறந்து விடாதபடிக்கு நல்ல உக்கிரானக்காரனாய் உண்மை உள்ளவனாக நம்ம இருக்க வேண்டும் என்று தேவனுடைய சித்தமா இருக்கிறது. நீங்க இருக்கிற அந்த ஸ்தானத்தை நீங்க உணரலைன்னா ஒரு கூட்டிலிருந்து ஒரு குருவி போய் அது எப்படி கூட்டை விட்டு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கோ, கூட்டை தேடியும் காணாதபடிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோ, அதே போலதான் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு, அந்த கனத்தை நம்ம நம்ம அந்த கனத்தை உணரலைன்னா, பொறுப்பை உணரலைன்னா, நம்ம என்ன மாதிரியான பொறுப்பில் இருக்கோங்கிற அந்த கனத்தை நம்ம உணராத வரைக்கும் அது வெறும் ஏதோ ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அந்த நாளில் ஆண்டவர் சொல்கிறது, உக்கிராணக்காரன், உக்கிராணக்காரன், மேலும் உக்கிராணக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்கள் பொறுப்பில் உண்மை உள்ளவங்களா இருங்க. உண்மை உள்ளவனுக்கு கர்த்தர் துணை உள்ளவராக இருக்கிறார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.